எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்ல விதமாக பக்ரீத்தை ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணீங்களா? நாங்களும் ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது bakrid vlog தாங்க. நான் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பக்ரீத்துக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ இது. நான் மளிகை பொருட்கள் எல்லாமே போய் ஜெயச்சந்திரனில் வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் நான் காய்கறி வாங்கிறதுக்காக பக்கத்தில் உள்ள காய்கறி கடைக்கு தான் வந்திருக்கேன். நான் இங்கே தான் எப்போதுமே காய்கறி எல்லாம் வாங்குவேன். இங்கே வந்து பால், தயிர், முட்டை, சீஸு, பன்னீர் எல்லாமே இருக்கும். அதாவது தேங்காய், புளி இது எல்லாமே வச்சுருப்பாங்க. காய்கறி மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் ஒரே இடத்துலையே நான் இந்த ஐட்டம் ஃபுல்லாக எல்லாமே வாங்கிக்குவேன். என்ன அந்த தடவை தேங்காவும் வாங்குறது மாதிரி ஆயிட்டு. பக்கத்துலேயே ஆயில் கடை இருக்கிறதுனால அதையும் அங்கேயே வாங்கிட்டேன். இப்போ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்தந்த பொருளை அதை அதில் எடுத்து வைக்கணும். அப்போ தான் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகலாம். அதனால் முட்டை, காய்கறி எல்லாத்தையுமே அது அதில் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பையன் எனக்கு டீ போட்டு வச்சிட்டான். நான் போகும்போதே மட்டனுக்கும் சிக்கனுக்கும் கடையில் சொல்லிட்டு போயிருந்தேன். அவங்களும் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். நம்ம இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணும். இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நான் ஏழு மணிக்கு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸுக்காக வந்து நின்றுட்டேன். அதுக்கு பிறகு வீட்டில் எல்லா லைட்டையும், அதாவது கீழ் வீடு மேல் வீடு எல்லாத்துலேயும் லைட்டு போட்டுட்டு வீடு ஃபுல்லாக கொஞ்சமாக சாம்பிராணியும் போட்டு விட்டுட்டேன். பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக நல்லாயிருக்கும். பெருநாளுங்கும் போது முத நாள் இதெல்லாம் செய்யும் போதே நம்மளுக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது மாதிரியெல்லாம் நான் எப்போதுமே செய்வேன். இப்போ இதில் கொஞ்சமாக அந்த வாசனை ஆயிலை சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை ஏற்றி வச்சிட்டோன்னா அந்த வாசனை வீடு ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும். நான் கொஞ்சமாக தான் அந்த ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூடவா சேர்த்து கூட நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் எரிய விடலாம். நான் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் நேரம் எரியட்டணும் விட்டுருக்கேன். இப்போது வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஒரு அடுப்பில் கடல் பாசி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
இப்போது வட்டலப்பத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முக்கியமாக தேவை தேங்காய் பால். அதை திக்காகவும் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பட்டாணி, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நான் ஒன்றா அடித்து எடுத்துக்குவேன். நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். உங்களால் எவ்வளவு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கணும். வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. இப்போ இதில் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் நான் எடுத்து வச்சுருந்த திக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைக்கணும். அந்த அளவுக்கு எவ்வளவு தேங்காய் பால் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டே எடுத்துக்குவேன். நீங்கள் அதிகமாக தேங்காய் பால் ஊற்றணும்னு தேவையில்லை, தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். இப்போ நான் பத்து முட்டையில் செய்ய போகிறேன். அதுக்காக முட்டை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு உடச்சி சேர்த்துக்கினேன். ஃபஸ்ட்டு அஞ்சு மட்டும் உடச்சி அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அஞ்சு அஞ்சாக சேர்த்து உடச்சிக்கலாம் அப்படின்ட்டுட்டு நான் அஞ்சை ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றிக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு சீனியையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போடுவேன். ஒரு முட்டைக்கு ஒரு ஸ்பூன், அஞ்சு முட்டைக்கு அஞ்சு ஸ்பூன். டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா அடிச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது மறுபடியும் அடுத்த அஞ்சு முட்டையை அடிச்சுட்டு அதே மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதில் நம்ம அரைச்ச அந்த முந்திரி பாதாம் பேஸ்ட்டை எல்லாத்தையுமே அந்த அஞ்சு முட்டையோட அதையும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதை நல்லா ஒரு தடவை ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதையும் அரைச்சிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் மீதமுள்ள முட்டையை அப்படியே அதில் சேர்த்து விட்டுட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அதில் இதே மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு நீங்கள் அதில் சேர்த்து விட்டுருங்க. இதில் எந்த பொருளுமே தங்காதுங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே நம்ம ஒரு இது இல்லாமல் வடிகட்டிடலாம். ஒரு சின்ன சின்ன அந்த கடலை பீஸெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் இதில் நீங்கள் வடிகட்டும் போது அதில் எல்லாமே வந்துடும். இப்போ லாஸ்ட்டாக தேவையான அளவு நெய்யை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூடவா சேர்த்துக்கிட்டா நல்லா ஒரு வாசனையோடு இருக்கும். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஒரு கலவடையை சேர்த்து இந்த மாதிரி மூடி வச்சு வேக விட்டுட்டேன்.
இப்போ கடல் பாசி வெந்துக்கிட்டு இருக்கு. நான் தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறேன். தேங்காய் பால், சீனி, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே இந்த மாதிரி வடிகட்டி விட்டு வச்சிட்டேன். இது ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஜாலருக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. இப்போ அதில் பெருஞ்சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். திக்கு தேங்காய் பால், தண்ணி பால் ரெண்டையும் சேர்த்து வச்சுருந்தேன், அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக அரைச்சிட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை உங்களுக்கு வடிகட்டுற வேலை மட்டும்தான். நீங்கள் இதை தனியாக கரைச்சி செய்யணுமேங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இதை அப்படியே வடிகட்டிட்டு இதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். நைட்டு எந்திரிச்ச பிறகு தான் நான் இதை எப்போதுமே ஊற்றுவேன். அதனால் இதையும் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக தேங்காய் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு பத்து முந்திரி, பத்து பாதாம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா கரியானத்துக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இன்னும் வேறு எதுவும் கிரேவி பண்ணுறதா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வட்டலப்பமும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போது கொஞ்சமாக சிக்கனை சின்ன சின்ன பீஸாக போட்டு ஒரு பேனில் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். எல்லா மசாலாவிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அதாவது மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள், லைட்டாக கரம் மசாலா, இந்த மாதிரி தனி மிளகாய் தூளில் கொஞ்சமாக தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா செய்ய போகிறேன். இதை நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா காலையில் எந்திரிச்சதும் நம்ம இதை கொத்து பரோட்டாவை பீஸ் போட்டுட்டு இந்த மசாலாவோட கலந்து விட்டால் ரெடி ஆகிடும். அதுக்காக இதை நான் ஃபஸ்ட்டு வேக வைக்கிறேன். இப்போ அரைச்ச தேங்காவும் ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எப்போதுமே அதாவது ஒரு வாரத்துக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வதக்கி விடுங்க. இதெல்லாம் எப்போதுமே நான் நைட்டே செஞ்சு வச்சுருவேன். ஏன்னா காலையில் நம்மளுக்கு தொழுக போகிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இது செய்யவெல்லாம் நம்மளுக்கு டயம் இருக்காது. இப்போ வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு இதை அப்படியே அதில் சேர்த்து விட்டுருங்க.
நான் இதில் எதுவும் தண்ணியே சேர்க்க மாட்டேன். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மெத்தடில் நான் கொத்து பரோட்டா செய்கிறேன். குழம்பு சேர்த்து கூட நம்ம செய்யலாம், அது வேறு மெத்தடு. நான் வீட்டில் எப்போதும் செய்கிறது இது மாதிரி தான் செய்வேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக அது ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது ஒரு கட்டு மருதாணி வாங்கிட்டு வந்தேன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா ஒரு கட்டு. சென்னையில் இருக்கிறதுனால வாங்கி செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த வெங்காயத்தில் நம்ம அந்த சிக்கனை சேர்த்து விட்டுடலாம். ஏன்னா இதையும் கலந்து வச்சிட்டோன்னா ஒரு வேலை முடியும். நம்ம அதுக்கு பிறகு காலையில் அதை தனியாக சேர்த்துட்டு இருக்கணும்னு தேவையில்லை. இப்போ மருதாணியாக அரைச்சாச்சு, அதுவும் ரெடி ஆயிட்டு. இப்போ kitchen ஐ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு டைம் பதினோரு மணி ஆயிட்டு இந்த வேலையை முடிக்கிறதுக்கு. பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு கிச்சனையும் க்ளீனாக வச்சுட்டு போயிட்டோன்னா நம்ம எந்திரிச்சு வர்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். வந்ததோட வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ நைட்டு ரெண்டு மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ரெண்டு மணிக்கு அலாரம் வச்சேன், ஆனால் ரெண்டரை ஆயிடுச்சு. எனக்கு முடியவே இல்லை, ரொம்ப டயர்டாயிட்டு. மருதாணி வச்சது நல்லா காஞ்சி வந்திருக்கு. ஆனால் எனக்கு டைம் பத்தாது, அதனால் அவ்வளவு எனக்கு செவக்கலை. நான் எடுத்ததும் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நாலு மணி நேரம் தான் இருந்துச்சு கையில். இந்த அளவுக்கு தான் செவந்து வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நீங்கள் அதை தண்ணியில் படாமல் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்து வரும். இந்த கையை நினைக்கவே கூடாது, ஒரு கையால் தான் பார்க்கணும். ஆனால் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஜாலருக்கும் மாவை எடுத்து வெளியில் வச்சுட்டேன். சிக்கனையும் மட்டனையும் ஃப்ரீசர்லேருந்தும் நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால அது தண்ணியில் இல்லாமல் வெளியிலே தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டுமே குழம்பு தான் வைக்கணும். இப்போ ஜாலர் ஊற்ற ரெடி ஆயாச்சு. நெய்யும் எண்ணெயும் கலந்து நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே கலந்து தான் சுடுவேன். அப்போ தான் அந்த ஜாலர் சாப்பிடும்போது நல்ல வார வாசனையோடு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கல்லில் வச்சு நம்ம ஊற்றுனோன்னா டயம் ஆகிடும். அதனால் ரெண்டு கல்லில் வச்சு சீக்கிரம் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரு கிலோ மாவில் கரைச்சி வச்சுருந்தேன். ரெண்டு கல்லில் செய்யும் போது நம்மளுக்கு சீக்கிரமும் வேலையும் முடிஞ்சிடும். ஏன்னா அடுத்தது சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு ரெண்டுமே வைக்கணும். அதனால் இதை முடிச்சிருவோம் ஃபஸ்ட்டுன்னு இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
இது ஒரு பக்கம் ஊற்றிட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் தக்காளி வெங்காயமெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அதையும் செஞ்சால் தான் நம்ம அடுத்த வேலைக்கு அது கரெக்டாக இருக்கும். நான் நைட்டே கட் பண்ணி வைக்கலை. அது வெங்காயமெல்லாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக தெரியலை. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்தையுமே தாளித்து விட்டாச்சு. மட்டனை மட்டும் குக்கரில் போட்டுட்டு சிக்கனை சும்மா பாத்திரத்திலேயே வச்சுட்டேன். இப்போது சிக்கனுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மசாலாவெல்லாம் கொடுத்துட்டு அதை ரெடி பண்ணி அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டனுக்கு ஒரு பக்கம் குக்கர்லேயும் வச்சு விட்டுட்டேன். எப்போதுமே சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சிங்கன்னா அதோட வாசனையே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்து பரோட்டாக்கும் ரெடி பண்ணலான்னு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு முட்டையை சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பத்து பரோட்டாவில் செய்ய போகிறேன். அதனால் அஞ்சு முட்டை இதில் நான் சேர்த்துருக்கேன். ஆயிலும் நெய்யும் கலந்து எடுத்துக்கோங்க. நெய் மட்டும் சேர்த்தாலும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதில் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ நைட்டே நம்ம மசாலா செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை அதில் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதில் பரோட்டா மட்டும்தான் சேர்க்கணும். உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நான் இதில் எதுவுமே சேர்க்கலை, ஏன்னா அந்த வாசனை எங்கள் வீட்டில் பிடிக்காது, அதனால் சேர்க்கல. கொத்து பரோட்டாவை இந்த மாதிரி பத்து பரோட்டாவையும் மிக்சியில் பிச் பிச்சு போட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அதில் சேர்த்து விட்டுருங்க. சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கொத்து பரோட்டா நைட்டு வரைக்கும் வச்சு கூட நாங்கள் சாப்பிடுவோம். டேஸ்ட் அவ்வளோதான் இருக்குது, வீணாகவும் போகாது. ஏன்னா நம்ம நைட்டு செஞ்சிடறோம், திரும்ப காலையில் சூடு பண்ணுறோம், திருப்பி காலையிலையும் சாப்பிடும்போதும் நான் சூடு பண்ணி தான் வைப்பேன். ஏன்னா தொழுதுட்டு வந்து எல்லாமே கொஞ்சம் ஆறி போயிருக்கும். அதனால் திரும்ப சூடு பண்ணி நான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ எல்லாரும் கிளம்பியாச்சு. தொழுகைக்கு டைம் ஆயிட்டு எல்லாரும் டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். நான் இது வந்து சென்னையில் இருக்கேன். ரெண்டு வருஷமாகவே எனக்கு சென்னையில் தான் பக்ரீத்து போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு நாளைக்காக எனக்கு ஊருக்கு வர முடியாதுன்னு பக்ரீத்து மட்டும் இங்கே கொண்டாடிட்டு இருக்கோம்.
இங்கே பள்ளிவாசல் முத நாளே சின்ன பையன் போய் எத்தனை மணிக்கு தொழுகைன்னு கேட்டு வந்துட்டாங்க. அதனால் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டயத்துக்கு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏழரைக்கு தொழுகைன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆறரை மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா எந்த இடத்துல இருக்குங்கிறத நம்ம பார்த்து போகணும். டிராஃபிக்காகவும் இருக்கும். அதனால் பலதை யோசிச்சுட்டு நாங்கள் சீக்கிரமாகவே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் காலையிலங்கிறதுனால எந்த டிராஃபிக்குமே இல்லை, சீக்கிரமும் போய் அங்கே சேர்ந்தாச்சு. அல்ஹம்துலில்லா எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அங்கே போனதும் பயான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் அப்படியே ஜாயின் பண்ணிட்டோம்.
கொள்கிறோம். இந்த தொழுகையை பொறுத்தவரை ஒரே முறைதான், தனித்த முறையில் தொழ முடியாது என்கிற காரணத்தால் இந்த சிறப்பான தொழுகையை தவற விட்டு விடாமல் இருப்பதற்காக உடனடியாக சகோதரர்களும் சகோதரிகளும் ஈது திடலுக்கு விரைவாக
கட்டுப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்கு இவர்களே சான்று, இவர்களே அடையாளம், இவர்களே இலக்கணம் என்று உலகத்திற்கு ஒவ்வொருவர் அறிந்து கொள்வதற்காகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கல்லெறிதல் என்கிற ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்தி செயல்முறையிலே நினைவுபடுத்தி காட்டுவதற்காக இறைவன் கடமையாக்கி இருக்கிறான். இதுதான் இந்த நிகழ்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரலாறு, ஒரு தியாகத்தின் வரலாறு, இறைவனுக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும் என்பதற்கான இலக்கணமாக அமைந்த வரலாறு அது விளக்கப்படுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த அடிப்படையில் தான் அங்கே மினாவில் கல்லெறிய போகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நாமும் இங்கே உறுதியாக தரப்போகிறோம். இங்கே உறுதியாக.
அல்ஹம்துலில்லா நல்ல விதமாக தொழுதுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எப்போதும் பக்ரீத் அன்னைக்கே ஆடும் குர்பான் கொடுத்துருவோம். இந்த தடவை அடுத்த நாள் தான் கொடுக்க போகிறோம். இன்னும் கிடா வரவே இல்லை. அதனால சரி அடுத்த நாள் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாலர், வட்டலப்பம், கடல் பாசி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, கொத்து பரோட்டா, பரோட்டா. இதுதான் காலையில் எங்கள் வீட்டில் பக்ரீத்து ஸ்பெஷல். நல்ல விதமாக சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு நான் இன்றைக்கி எதுவுமே செய்ய மாட்டேன். ரசம் வெறும் சோறோடு முடிச்சுக்குவேன். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நான் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் மட்டும் அண்ணனை பார்க்குறதுக்காக பூந்தமல்லிக்கு போயிட்டுருக்கோம். அண்ணன் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. என் அண்ணன் பொண்ணு இங்கே தான் இருக்குது. அதனால சரி அதை போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னுட்டு அங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம். ஊராக இருந்தால் நான் வீட்டுக்கு போயிருப்பேன். இந்த வருஷம் போக முடியலை.
அம்மா தங்கச்சி எல்லாமே அங்கே இருக்காங்க. இன்ஷால்லா அடுத்த பெருநாளைக்கு எல்லாரும் ஒன்றா சந்திக்கணும். துவா செய்யுங்க. நீங்களும் நல்ல விதமாக பெருநாள் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா எல்லாருக்காகவும் நான் துவா செய்கிறேன், எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.